Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பெண்கள் தங்கள் கையில் வைத்து அழகு பார்க்கும் மருதாணியானது ஒரு பாதுகாப்பான இயற்கை நிறமியாகும். மருதாணியின் முழு தாவரமும் மருத்துவ பயன் உடையதாகும். இதன் இலைகள், பட்டை, மலர், கனிகள் போன்ற அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணம் கொண்டவையாகும். அந்த மருதாணியின் மலைக்க வைக்கும் மருத்துவ குணங்களை அறிந்து கொள்ள மன மகிழ்ச்சியுடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். மருதாணி என்பது ஒரு தெய்வீக மூலிகையாகும். இது துளசியை போன்று மகாலட்சுமி வாசம் செய்யும் மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடியாகும். ஒரு பெண்ணின் கையில் இடக்கூடிய மருதாணி விரைவில் சிவந்துவிட்டால் அவளது கணவன் அவள் மீது அதிக காதலுடன் இருப்பான் என்றும், அதனால் தங்கள் மகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் எனவும் பெற்றோர்கள் பெருமைப்பட்டு வந்தார்கள். திருமணத்திற்கு முதல் நாள் மருதாணி வைத்து கொள்ளும் பழக்கம் இப்படியாகத்தான் ஆரம்ப காலத்தில் ஏற்பட்டது. ஒரு பெண்ணிற்கு வரப்போகும் கணவனின் குணாதிசயங்களை இரண்டு விஷயங்களின் வாயிலாக அறிய முடியும் என நம் முன்னோர்கள் நம்பினார்கள். ஒன்று, ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை அறிவது. மற்றொன்று, திருமணத்துக்கு இருக்கும் இளம் பெண்ணிற்கு கையில் மருதாணி இடுதல். ஆகிய இரண்டுமே அவர்கள் நம்பி வந்த சாஸ்திரங்களாகும். மருதாணி சரியான நிறத்துடன் அவர் கையில் சிவக்குமேயானால் பெண்ணுக்கு குழந்தை பிறப்பு சரியான முறையில் இருக்கும் என்றும் ஆயுர்வேதம் நமக்கு கூறுகிறது. சிலருக்கு மருதாணி சிவக்கவே சிவக்காது, கருத்தே போய்விடும். அப்படி மருதாணி சிவக்காமல் இருந்தால் மஞ்சள் குளித்தால் அது சீதள உடம்பை குறிப்பதாகும். அதிகம் கருத்துவிட்டால் அது பித்த உடம்பை குறிக்கும். இரண்டு நிலைகளிலும் கருத்தரிப்பது தாமதமாகும் என்கிறது ஆயுர்வேதம். மருதாணிக்கு அசோக மரம் என்ற பெயரும் உண்டு. சீதையை சிறை வைத்திருந்த இடத்தில் மருதாணி மரங்கள் வனங்கள் போல நிறைந்திருந்ததால் தான் அதற்கு அசோகவனம் என்று பெயரிடப்பட்டதாக அறியப்படுகிறது. இந்த மருதாணியானது எதிர்மறை ஆற்றலை வாசலிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உண்டு. இந்த மருதாணியை அரைத்து பெண்கள் கையில் வைத்துக் கொள்வதன் மூலம் எந்த ஒரு துஷ்ட சக்தியும் அவர்களை தாக்காது. இந்த செடியை வீட்டில் வளர்ப்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. மருதாணி வைக்கப்படும் கைகளில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று நம்பப்படுகிறது.
காரிய தடை என்பது மருதாணி வைத்து கொண்டால் இருக்கவே இருக்காது. வெறும் அழகிற்காக மட்டும் மருதாணி இடப்படுவதில்லை. அதில் இருக்கும் அதிர்வலைகள் ஒரு விதமான உற்சாகத்தை நமக்கு கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபார ஸ்தலங்களில் மருதாணி இலைகளை வைப்பது விருத்தியை உண்டாக்கும், பணம் கொழிக்கும். அப்படிப்பட்ட பணம் கொழிக்கக்கூடிய இடங்களில் கண் திருஷ்டிகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் எவ்வளவு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவைகள் படிப்படியாக குறையும். மருதாணி பற்றிய தொல்லியல் சான்றுகள் எகிப்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கின்றன. எகிப்தின் மம்மிகள் ஆக்கப்படும் அந்த இறந்த உடல்களின் கை மற்றும் கால்விரல் நகங்களில் மருதாணி பசை பூசும் பழக்கம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ஜாதி மத பேதமின்றி அனைத்து திருமணங்களிலும் மணப்பெண்ணை நடுவில் நிறுத்தி தோழிகள் புடைசூழ நின்று அவருக்கு மருதாணி இடுவதும் பாட்டு பாடுவதும் வழக்கமாக உள்ளது. நல்ல ஓவியத்திறன், கற்பனை திறன் உள்ளவர்கள் மூலம் மருதாணி வைத்து கொண்டால் அது காண்போரை கவரும் விதத்தில் அமையக்கூடியதாகும். இதில் அரபிக் வடிவம், பாகிஸ்தான் வடிவம் என பல்வேறு வடிவங்களில் மருதாணி இடப்பட்டாலும் ராஜஸ்தானி வடிவம்தான் மிகவும் பிரபலமாக உள்ளது. முற்காலத்திலிருந்தே மருத்துவத்திற்கும் மட்டும் அல்லாமல் அழகுபடுத்திக் கொள்ளவும் மருதாணி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆயுர்வேத குணங்கள் கொண்ட மருதாணியின் இலை நம் கண்ணுக்கு புலப்படாத மிகச்சிறிய கிருமிகளை கூட நொடியில் அழித்துவிடும் தன்மை கொண்டது. இது நகசுத்தி வராமல் தடுப்பதற்கும் புண்ணை ஆற்றுவதற்கும் சிறந்த மருந்தாக அமைகிறது. தூக்கம் வரவில்லை என்று தூக்க மாத்திரை நாம் சாப்பிட தேவையே இல்லை. மருதாணி பூவினை ஒரு துணியில் சுற்றி தலைமாட்டில் வைத்துக்கொண்டு நாம் படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். இந்த பூவின் மணம் தூக்கத்தை வரவழைக்கும். கை கால்களில் படர்தாமரை இருந்தாலும் இடுப்பில் அல்லது கை, கால், கழுத்து உள்ளிட்ட இடங்களில் வரும் படர்தாமரையாக இருந்தாலும் சரி, ஒரு பிடி மருதாணி இலையுடன் 5 கிராம் சோப்பு வைத்து அரைத்து களிம்பு போல அதன் மீது தடவி வந்தால் அனைத்தும் குணமாகும். குறைந்தது 10 லிருந்து 15 நாட்கள் இவ்வாறு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதனை வண்டுக்கடி, சொறி, சிரங்கு உள்ளிட்டவற்றுக்கும் பயன்படுத்தலாம். இதன் சாற்றினை தலைக்கு தேய்த்து வந்தால் முடி நன்றாக வளரும், நரைமுடியும் கருகரு என்று மாறும். மருதாணி கையில் வைத்தால் கை சிவப்பதற்கு அதில் உள்ள லாசான் என்ற வேதிப்பொருள்தான் காரணம். அது தோலின் மேல் படிந்து மெல்ல மெல்ல சிவந்த நிறத்தை வெளிப்படுத்துகிறது. இது தோலின் மேல் அடுக்குகளை ஊடுருவி தோலின் திசுக்கள் ஆக்சிஜனேற்றம் அடைய வைக்கின்றன.
ஆப்பிள் போன்ற பழங்களை நாம் வெட்டி சில நேரம் வைத்துவிட்டால் அது கருக்க ஆரம்பிப்பதும் இந்த ஆக்சிஜனேற்றத்தின் பயனால்தான். உடம்புக்கு இது குளிர்ச்சியை தந்து உடம்பு சூட்டை தணிக்கிறது. கை மற்றும் கால்களில் விரல் நகங்களில் சிலருக்கு ஃபங்கஸ் என்னும் பூஞ்சை அவ்வப்போது ஏற்படும். ஆனால் மருதாணி போடுவதால் அத்தகைய பூஞ்சை வராமல் நாம் தடுக்கலாம். சிலருக்கு கால் பாதங்களில் எரிச்சல் இருக்கும். அவர்கள் உள்ளங்கால்களில் சிறியதளவு மருதாணி வைப்பதால் அந்த எரிச்சல் குறையும். சித்த வைத்தியத்தில் இதனை அட்டகர்ம மூலிகை என்று அழைக்கிறார்கள். பெருமாளின் கால்களில் தோன்றிய இலை மருதாணி என்றும் சனி பகவானின் மூலிகை என்றும் கூறப்படுகிறது. மருதாணியில் நாப்தோ குயினோன், லாசோன், பிளேவாய்டுகள், ஸ்டீரால்கள் மற்றும் டேனின்கள் இருக்கின்றன. இவை யாவும் குறிப்பிட்ட அளவிற்கு உடலில் சேருவதால் பல்வேறு நன்மைகள் நமக்கு ஏற்படுகின்றன. இது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. சிறந்த மூலிகை மருதாணி என்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. பெண்களுக்கு மாதவிடாய் சுலபமாக இருக்கவும், இரத்தப்போக்கை குறைக்கவும், மேலும் வெள்ளைப்படுதலுக்கும் மருதாணி மிகவும் சிறந்த மருந்தாக மூலிகையாக பயன்படுகிறது. கல்லீரல், பித்தப்பை போன்ற உள் உறுப்புகளின் செயல்பாடுகளை இது சீராக்குகிறது. கரும்படை, வண்ணான்படை, அம்மைவடு, தேமல் போன்ற தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருதாணி ஒரு அருமருந்தாகும். பெண்களின் 7 சிருங்காரத்தில் மருதாணியிட்டு கைகளை அழகுபடுத்துவதும் சேர்க்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். வட மாநிலங்களில் திருமணத்திற்கு முன்பு மெஹந்தியிடும் சடங்கானது இன்றும் இருக்கிறது. நாம் மறந்துவிட்ட மருந்துகளில் மருதாணியும் ஒன்று. இதன் பெயர் மருதாணி அல்ல, மருதோன்றி என்பதே ஆகும். மருதோன்றி என்ற சொல்லே மருவி பின் மருதாணி என்று அழைக்கப்பட்டது. அதாவது சிவப்பு நிற மருவை தோன்றச் செய்வது, செந்நிறத்தை உடலில் தோன்றச் செய்வது என்று பொருள். அம்மை நோய் தாக்குதலுக்கு ஒருவர் உள்ளாகும் போது சிலருக்கு கண்களுக்கு உள்ளும் அம்மை வந்துவிடும். அப்போது மருதாணியை அரைத்து கண்களின் இமைகளில் வைத்து கட்டினால் அங்குள்ள வைரஸ் கிருமிகளின் தாக்கம் குறைந்துவிடும். இதன் இலைகளை அரைத்து அந்த பேஸ்டை நெற்றியில் தடவினால் தீராத தலைவலியாக இருந்தாலும் கூட மிக விரைவில் குணமடைந்துவிடும். இப்படி மகத்தான நன்மைகளை தரக்கூடியதுதான் மருதாணி என்னும் இந்த மூலிகையாகும்.
மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய அகத்தியர் தனது குணப்பாடம் என்னும் நூலில் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருதோன்றியின் விதையை நெருப்பிலிட்டு புகைக்க பாதிப்புகள் மாறும் என்று குறிப்பிடுகிறார். இந்த இலை மற்றும் மலர்கள் குஷ்ட நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்த தகவல்கள் அனைத்தும் மருத்துவ ஆய்வுகள் மூலமாக உறுதி செய்யப்பட்டுள்ளன. மருதாணியானது அழகுக்காக மட்டும் அன்றி ஆரோக்கியத்திற்காகவும் மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு பாதுகாப்பான இயற்கை நிறமி என்பதை நாம் உணர்ந்து அதனை பயன்படுத்தி பலனடைவோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.